அத புடிச்சிட்டீங்களா? அட நீங்க எதுக்கு எங்க குருவோட கவிதைய மண்ணுல விழாம காப்பாத்துனீங்க?
நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா? சரி, இதையெல்லாம் விடுங்க. எங்க குருவால உங்களுக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, அதையுமா மறந்துட்டீங்க?
அட உங்களையும் உங்க குடும்பத்தையும் எத்தனை தடவை அவமானப்படுத்திருப்பாரு தெரிஞ்சுமா அப்படி பண்றீங்க? உங்க இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா?
எங்க குரு எழுதின கவிதைய சேத்துல விட்டுருப்பாங்க.
டேய் முட்டாளுங்களா,
நீங்க சொல்றது சரிதான் தனிமணி. குருஜி எப்பவும் என்கிட்ட நல்ல விதமா நடந்துக்கல. அப்புறம் நான் மட்டும் ஏன் அவர்கிட்ட நல்ல விதமா நடந்துக்கணும்? நான் ஒண்ணு பண்றேன், இத இந்த சேத்துலயே முக்கிடுறேன்.
வேண்டாம் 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 வேண்டாம். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நேரம் செலவு பண்ணி இந்த கவிதையை எழுதியிருக்கேன். அரசவையில இதை நான் படிச்சே ஆகணும். தயவு செஞ்சு இந்த கவிதையை எதுவும் நாசப்படுத்திடாதீங்க.
நீங்க ஏன் குருஜி அந்த மாதிரி எல்லாம் நினைக்கிறீங்க? நான் ஏன் இதை நாசம் பண்ண போறேன்? யார் ஒரு கவிதை எழுதியிருந்தாலும் அது விலை மதிப்பற்றது. அதோட நல்ல புத்தியும் நல்ல உள்ளமும் இருக்கிற ஒரு ஆளு ஒரு கவிதையை எந்த விதத்திலையும் நாசம் பண்ண மாட்டாங்க.
ஆனா எங்களோட குரு எங்களோட கவிதை எல்லாத்தையும் கிழிச்சு எரிஞ்சு போட்டுட்டாரு பாருங்க.
நாங்க எவ்வளவு நல்ல கவிதை எழுதியிருந்தோம் தெரியுமா? நாங்க அரசவைக்கு வந்து அதை படிச்சிடக்கூடாதுன்னு இவர் அதை கிழிச்சு போட்டுட்டாரு.
அதுல ஒரு தப்பு இருந்தது சீடர்களா? ஆமா பண்டித ராமகிருஷ்ணா, அந்த கவிதைகள்ல நிறைய தப்பு இருந்தது. நான் உங்க குரு தானே, நீங்க நல்லா எழுதணும்னு அத நான் கிழிச்சு போட்டுட்டேன். நீங்க இன்னும் நல்லா கவிதை எழுதணும், அதுக்கப்புறம் அரசவையில வந்து படிக்கணும்.
குருஜி, கவிதை நல்லா இருக்கிறது முக்கியம் இல்ல, அது முதல்ல சபையை வந்து சேரணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அந்த கவிதையை புரிஞ்சுக்கிற விதம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தரும் அந்த கவிதையை கேட்கும் போது ஒரு ஒரு விதமா புரிஞ்சுப்பாங்க. சில கவிதைகள் சில பேருக்கு ரொம்ப நல்லா இருக்கும், அதே கவிதை இன்னும் சில பேருக்கு ரொம்ப மோசமா இருக்கும்.
ஆ, உண்மைதான்.
இல்ல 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 பண்டிதர் ராமகிருஷ்ணா, நாங்க எந்த கவிதை எழுதினாலும் எங்களோட குரு அது சுத்தமா நல்லா இல்லைன்னு தான் சொல்றாரு.
அப்படி இல்ல என்னோட சீடர்களா, என்னோட பிரியமான சீடர்களா, எனக்கு நீங்க ரொம்ப நல்ல அற்புதமான கவிதைகளை எழுதணும்னு ஆசை.
முட்டாளாக்குறாரு, முட்டாளாக்குறாரு எங்க குரு எல்லாரையும்.
ஆஹா, இல்ல,
நீங்க பண்றது சரியில்லை குருஜி. ஏன்னா யாரையாவது முட்டாளாக்கணும்னு நினைச்சீங்கன்னா கடைசியில முட்டாளாகிறது நீங்களா தான் இருப்பீங்க. இருந்தாலும் இது உங்களுக்கும் உங்க சீடர்களுக்குள்ளேயும் இருக்கிற விஷயம். இதுல நான் தலையிட விரும்பல. இந்தாங்க உங்களோட கவிதை.
தள்ளுங்கடா, கொடுங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க என்ன பண்றீங்க? எனக்கு எதிரா ஏதாவது மாயமந்திரம் பண்றீங்களா என்ன?
ஆ, இல்ல இல்ல குருஜி, நான் ஒரு கவிதை யோசிச்சுட்டு இருந்தேன். என்னோட சின்ன வயசு நண்பன் கோபாலகிருஷ்ணன் இருபது வருஷம் கழிச்சு என்ன பாக்குறதுக்கு இங்க வரான். எனக்கு கவிதை எழுதுறதுக்கும் நேரம் இல்ல. அதோட அரசவையில இன்னைக்கு படிக்கிறதுக்கு எனக்கு கவிதையும் இல்ல. ஆனா உங்களை இங்க பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு கவிதை எழுதுறதுக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. நான் அரசவைக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த கவிதையோட தான் வருவேன். நான் கிளம்புறேன். மிக்க நன்றி.
உனக்கு எப்படி கவிதை கிடைக்குதுன்னு பாக்குறேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா. இன்னைக்கு அரசவையில என்ன பத்தியும் என் கவிதையை பத்தியும் மட்டும்தான் பேச போறாங்க.
கலை மீதான காதல் நம்ம அரசவையிலையும் இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்திலையும் ஒரு முக்கிய பங்கா இருக்கு. அதுக்கு உதாரணமா தான் நம்ம அரசவையில அடிக்கடி கவிதை போட்டிகள் நடக்கும். நான் இன்னைக்கு கவிதை போட்டி நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த கவிதை பாடுறதுனால நம்மளோட நடத்தை மட்டும் இல்ல, நம்மளோட மனப்பான்மையும் வாழ்க்கையை அணுகிற விதத்தையும் அதோட மதிப்பையும் நம்ம இன்னும் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிறோம்.
ஆஹா, ஒரு ராஜா எப்படியோ அந்த ராஜ்யமும் அப்படிதான் இருக்கும் மகாராஜா. விஜயநகரத்து மக்கள் எல்லாரும் கலை மேல பிரியமா இருக்கிறதுக்கு காரணம் மகாராஜாவுக்கு கலை மேல பிரியம். இந்த விஜயநகர சாம்ராஜ்யம் பண்ண புண்ணியம்தான் நீங்க இதுக்கு அரசரா வந்திருக்கீங்க. நான் கடவுள்கிட்ட கேட்கறது ஒரே ஒரு விஷயம்தான், உங்களை மாதிரி ஒரு மகாராஜா ஒவ்வொரு ராஜ்யத்துக்கும் வேணும். கலை காதலன் மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராய, கலை காதலன் மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராய.
வந்த உடனே குருஜி அவரோட புகழ்ச்சியா ஆரம்பிச்சிட்டாரு.
இன்னைக்கு கவிதை பாட இங்க வந்திருக்கிற கவிஞர்கள் பேர் எல்லாமே இந்த காகிதத்துல எழுதியிருக்கு. எந்த கவிஞரோட கவிதை எனக்கு பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு ஒரு தங்க பாத்திரத்தை பரிசா கொடுக்க போறேன். ஆரம்பிக்கலாமா? இதுல எழுதியிருக்கிற முதல் பெயர் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச பெயர் தான், மகாமந்திரி திம்மரசு.
மகாராஜா, என்னுடைய கவிதையோட பேரு கல்யாணமும் அது சம்பந்தமான பிரச்சனைகளும்.
நல்ல வித்தியாசமான பேரா இருக்கு மந்திரியாரே. அப்ப நம்ம மகாமந்திரி இன்னைக்கு நகைச்சுவையான கவிதை சொல்ல போறாரு.
மகாராஜா, நான் எழுதின இந்த கவிதையை படிக்கிறதுக்கு உங்க முன்னாடி எனக்கு அனுமதி தரணும். அது மட்டும் இல்லாம சபையோரோட கவனமும் அவங்களோட ஆசீர்வாதமும் வேணும்.
திருமணத்திற்கு முன்பு ஒரு காதலி தன் காதலனிடம் சொன்னால், அன்பே, என்னை சீக்கிரம் திருமணம் செய்து கொள், உன்னுடைய சங்கடங்கள் எல்லாம் பாதியாக மாறிவிடும்.
அற்புத மகாமந்திரி. அதுவும் அந்த பெண் இருக்காளே, அவ தான் உண்மையான பத்தினி. அவ கல்யாணத்துக்கு முன்னாடியே கணவனோட கஷ்டங்களை பத்தியெல்லாம் யோசிக்கிறா. நல்ல விஷயம்ல. அற்புத மகாமந்திரி, மேல படிங்க.
அதுக்கு காதலன் என்ன சொன்னா?
ஆ, கேளுங்க. காதலன் காதலி சொன்னதை கேட்டு ஆழ்ந்த யோசனையில் மூழ்கினான். அவன் கேட்டான், எந்த சங்கடத்தை நீ பாதியாக குறையும் என்கிறாய்? வாழ்க்கையில் எனக்கு எந்த சங்கடமும் இல்லையே. காதலி அவன் சொன்னதை கேட்டு தந்திர சிரிப்பு சிரிக்கிறாள். அவள் சொன்னால், என்னை சீக்கிரமே திருமணம் செய்து கொள் அன்பே, எல்லா சங்கடங்களும் அழைப்பில்லாமலே வந்துவிடும்.
பிரமாத மந்திரியாரே.
கவிதை ரொம்ப அற்புதமா இருக்கு மந்திரியாரே. ஆனா இந்த கவிதைய வீட்டுல போய் சொல்லிடாதீங்க, அப்புறம் நிறைய சங்கடங்கள் வந்துரும்.
ஆமா மகாராஜா, இந்த கவிதையில எல்லா கணவர்களோட வலியையும் தெளிவா சொல்லியிருக்காரு. அதோட சங்கடங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் வர்றது சகஜம் தானே.
ராஜகுரு, நீங்க உங்களோட வீட்டு சங்கடங்களை பத்தி பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். ராஜகுரு, தப்பா எடுத்துக்காதீங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். மகாமந்திரியாரே, உங்களோட கவிதை அற்புதமா இருந்தது. ஆனா இது வெறும் ஆண்களை பத்தி மட்டும்தான் பேசுது. அடுத்த முறை எல்லார் பத்தியும் பேசுங்க, இன்னும் நல்லா இருக்கும்.
சரி, கண்டிப்பா மகாராஜா, கண்டிப்பா.
நீங்க சரியா சொன்னீங்க மகாராஜா. ஒரு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த உறவுகளுக்குள்ள எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் வெறும் கணவனுக்கானது மட்டும் இல்ல, மனைவியும் சேர்ந்து அந்த பிரச்சனையை சமாளிக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால பிரச்சனை வரும்போதெல்லாம் நாம ஏன் மனைவிகளை மட்டும் குறை சொல்றதுலே குறியா இருக்கும்?
இது கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயம் பண்டிதர் ராமகிருஷ்ணா. கல்யாணம் பண்ணவனும் புலம்புவான், கல்யாணம் ஆகாதவனும் புலம்புவான்.
புலம்புவாங்க.
புலம்புவாங்க.
இதுல இருக்கிற அடுத்த பெயர் நம்மளோட மாண்புமிகு ராஜகுரு தத்தாச்சாரியார் அவர்கள்.
மகாராஜா, இங்க வாங்க. ம், முதல்ல முகத்தை சிரிச்ச மாதிரி வச்சுக்கோங்க. நான் கவிதையை படிச்சு முடிச்சதும் நீங்க ஆஹா ஓஹோன்னு பாராட்டணும். இதை பாருங்க, நீங்க அப்படி செய்யலைன்னு வச்சுக்கோங்க, உங்களை நான் அரசவைக்கே கூட்டிட்டு வர மாட்டேன். அப்புறம் அரசவை காவலர்கள் உங்களை உள்ளேயே விட மாட்டாங்க. புரியுதா?
என்னாச்சு ராஜகுரு?
ஆ, அது வந்து மகாராஜா, நான் வந்து என்னோட சீடர்கள் கிட்ட இந்த கவிதையை பத்தி ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
மகாராஜா, மகாராஜா, என்னோட கவிதையோட பேரு அற்புதமான வாழ்க்கை.
அருமை, அற்புதமான வாழ்க்கை. தலைப்பு அருமையா இருக்கு.
ரொம்ப நன்றி மகாராஜா. மகாராஜா, நான் எழுதியிருக்கிற இந்த கவிதை ஒரு போர் வீரனோட வாழ்க்கையை பத்தினது. புதுசா திருமணமான ஒரு வீரன், ஒரு போர் வீரன் புதிதாய் அலங்கரிக்கப்பட்டு நிற்கும் மணப்பெண்ணை பார்த்து அவனது மனம் முழுவதும் சந்தோஷம் மட்டுமே நிரம்பி வழிகிறது.
ம்
அவன் சொல்கிறான், எனக்கு தெரிந்ததெல்லாம் போரும் சண்டையும் மட்டும்தான். காதலை பற்றிய என்னுடைய அறிவு மிகவும் குறைவே. ஒரு புறம் போர் வீரன் காதலில் மூழ்கி இருக்கிறான். ஆனால் மறுபுறம் எல்லையில் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அவன் புதிதாக திருமணமான மனைவியை விட்டுவிட்டு போருக்கு செல்வதற்கு தயாராக நிற்கிறான். மனைவி சொல்கிறாள், நமக்கு இன்றுதான் திருமணமாகி இருக்கிறது. சிறிது நேரம் என்னோடு நேரம் செலவழியுங்கள். யுத்தத்திற்கு நீங்கள் இப்பொழுது செல்ல வேண்டுமா என்ன? அந்த வீரன் சொல்கிறான், வாழ்வில் மரணமடையாதவன் இல்லவே இல்லை. யுத்த பூமியில் என்னுடைய உயிரை விடுவது எனக்கு கிடைத்த கௌரவம் என்கிறான். எனக்கு நீண்ட வாழ்க்கை ஒன்றும் தேவையில்லை, அற்புதமான வாழ்க்கையே போதும். கோழையாக நான் எப்படி வாழ்வது? வாழ்க்கையே ஒரு பெரும் யுத்தம். யுத்த பூமியில் என்னை இறக்க விடு, யுத்த பூமியில் என்னை இறக்க விடு.
ராஜகுரு, அற்புதம், அற்புதம்.
அற்புதம், மிக அற்புதமான கவிதை குருவே.
அருமையா இருந்தது. எவ்வளவு நல்லா எழுதிருக்கீங்க.
நான் கவிதையை பாடி முடிச்சிட்டேன் என் அருமை சீடர்களா. அமைதியா இருங்க. <laughs> என்னோட சீடர்கள் மகாராஜா, என் மேல அவங்களுக்கு அவ்வளவு மரியாதை. <laughs> அவங்க உணர்ச்சி வசப்பட்டுட்டாங்க.
ஆமா குருவே, கண்டிப்பா.
முட்டாள்களா.
இப்போ யாரு அடுத்து கவிதை பாட போறதுன்னு நான் பார்த்து சொல்றேன்.
மகாராஜா, உங்களோட கவிதையை நீங்க இங்க படிக்காம என்ன கவிதை போட்டி இது? உங்க கவிதையை சொல்லுங்க மகாராஜா.
உண்மைதான் மகாராஜா.
குருவே, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் எப்படி உங்களை மாதிரி அருமையான கவிஞர்களை வச்சுக்கிட்டு என்னோட கவிதைய சபையில பாட முடியும்? வேண்டாம்.
இது உங்களோட பணிவை காட்டுது மகாராஜா. ஆனா நீங்க தான் எங்களோட சூரியன். அப்புறம் இந்த சபையில இருக்கிற எல்லாரும் உங்களை சுத்தி வரக்கூடிய கிரகங்கள். மகாராஜா, உங்க கவிதையை கேட்கக்கூடிய பாக்கியத்தை இந்த சபையில இருக்கிறவங்களுக்கு கொடுங்க மகாராஜா.
ஆமா மகாராஜா, அவர் சரியா தான் சொல்றாரு. அவர் கவிதையை படிங்க.
உங்களோட கவிதையை படிங்க.
அமைதி, அமைதியா இருங்க எல்லாரும், அமைதியா இருங்க. நீங்க எல்லாரும் என்ன வற்புறுத்துறதுனால நான் என்னோட கவிதைய உங்களுக்கு சொல்றேன்.
மகாராஜாவோட ஒவ்வொரு வரியையும் நல்லா பாராட்டுங்க. இதை பாருங்க, மகாராஜாவை பாராட்டுறதுக்கு இதை விட வேற நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காது. அப்புறம் நீங்க கவலையப்படாதீங்க. உங்களோட கவிதையை கூடிய சீக்கிரம் இந்த அரசவையில படிக்க வைக்கிறேன். நல்லா கேளுங்க. நான் எப்போ இப்படி என் கையாட்டி சைகை பண்றேனோ அப்ப பாராட்டுங்க.
ஆனா உங்க எல்லாருக்கும் நான் என்ன மாதிரியான கவிதை பாடுறதுன்னே தெரியல. கவிதைக்கான தலைப்ப நான் இன்னும் வைக்கவே இல்லை.
ஆ, அருமையா இருக்குது, அருமையா இருக்குது.
அருமையா இருந்தது.
என்ன அருமையா இருக்கு.
எவ்வளவு அருமையா இருக்கு.
இதுல இவ்வளவு உற்சாகமடைய என்ன இருக்கு தனிமணி?
அதுல ரொம்ப ஆழமான விஷயங்கள் இருக்கு மகாராஜா.
இத பத்தி இத பத்தி எங்க குரு தெளிவா சொல்லுவாரு.
குருவே, நீங்க சொல்லுங்க, இதுல உற்சாகமடைய என்ன இருக்கு?
மன்னிச்சிருங்க மகாராஜா.
இப்ப கவிதையை கேளுங்க. பனிமூட்டத்தை சுற்றி நிலா ஒளி பரவி இருக்கிறது. பனிமூட்டத்தை சுற்றி நிலா ஒளி பரவி இருக்கிறது.
பிரமாதம், பிரமாதம் மகாராஜா. என்ன அற்புதமான வார்த்தைகள். பனிமூட்டத்தை சுற்றி நிலா ஒளி பரவி இருக்கிறது.
அதேதான்.
அப்படின்னா துக்கத்துக்கு அப்புறமா வர சந்தோஷம்.
ஆமா குருவே.
என்னமா எழுதிருக்கீங்க மகாராஜா. பிரமாதம், பிரமாதம், பிரமாதம்.
அமைதி அமைதி, கேளுங்க. பனிமூட்டத்தை சுற்றி நிலா ஒளி பரவி இருக்கிறது. அங்கு ஒருவர் அழுது கொண்டிருக்கிறார். அந்த அழுகையிலிருந்து ஒவ்வொரு துளியும் எடுக்கப்படுகிறது. அந்த துளிகள் மின்மினி பூச்சியின் மேல் விழுகிறது.
மின்மினி பூச்சி மேல போய் விழுதா? அது எப்படி நடக்கும்? அருமையா சொன்னீங்க மகாராஜா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. வர்ணிக்க வார்த்தைகளே இல்ல. பிரமாதம், அற்புதம், அட்டகாசம்.
அருமை, எவ்வளவு அருமையா இருக்கு.
அடடா, எவ்வளவு நல்லா இருக்கு.
இப்படிப்பட்ட ஒரு கவிதையை நான் கேட்டதே இல்ல.
அடேங்கப்பா, இப்படி ஒரு கவிதையை கேட்டதே இல்ல.
என்னமா சொன்னீங்க மகாராஜா, என்ன அழகா நீங்க கவிதை எழுதிருக்கீங்க.
அந்த மின்மினி பூச்சிகள் அந்த துளியை எடுத்துக்கொண்டது. அந்த பனிமூட்டத்திலிருந்து அதை காப்பாற்றி பூக்களுக்கு கொடுத்தது. பனிமூட்டத்தை சுற்றி நிலா ஒளி பரவி இருக்கிறது. நிலாவின் ஒளி பரவி இருக்கிறது. கவிதை முடிஞ்சிருச்சு.
அருமை மகாராஜா. ஆ, அற்புதமா இருக்கு மகாராஜா.
ரொம்ப பிரமாதம் மகாராஜா, ரொம்ப நல்லா இருந்தது. பிரமாதம் மகாராஜா, பிரமாதம். அருமையா எழுதியிருந்தீங்க.
எல்லாரும் அளவுக்கு அதிகமா பாராட்டுற மாதிரி இருக்கு. குருஜி ரொம்ப நேரமா மகாராஜாவை பாராட்டிட்டு இருக்காரு.
நான் சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லை என்னோட கவிதை உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு. அப்புறம் நான் உங்க எல்லாருக்கும் ஒரு உறுதி அளிக்கிறேன், கூடிய சீக்கிரமே என்னோட கவிதைக்கு ஒரு தலைப்பை முடிவு பண்ணிட்டு வந்து உங்களுக்கு சொல்றேன்.
சரி மகாராஜா.
சரி, அடுத்து யாருன்னு பாப்போம். அடுத்த கவிதையை படிக்க நான் பண்டிதர் ராமகிருஷ்ணாவை அவைக்கு அழைக்கிறேன்.
தனிமணி, இவனை பாராட்டவே பாராட்டாதீங்க. நாம பண்டிதர் ராமகிருஷ்ணனோட கவிதைய நாசம் பண்ணி ஆகணும்.
மகாராஜா, கவிதையெல்லாம் இல்ல, கருத்துக்களை தான் பகிர்ந்துக்கணும். நீங்க அனுமதிச்சீங்கன்னா நான் அதை சொல்லலாமா?
பண்ணுங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, பண்ணுங்க.
மகாராஜா, நான் இன்னைக்கு சொல்ல வந்த கருத்து எதை பத்தினா, நாம தினசரி பாக்குற ஆளுங்களை பத்தி தான். அவங்களோட செயல்கள் நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்துற தாக்கத்தை பத்தி. கவனமா கேளுங்க. சிலர் முட்டாள்களா இருப்பாங்க, சிலர் முட்டாளாக்கப்படுவாங்க. சிலர் முட்டாள்களா இருப்பாங்க, சிலர் முட்டாளாக்கப்படுவாங்க. ஆனா சிலர் மத்தவங்களை ஏமாத்துவாங்க.
குருவே குருவே, நேருக்கு நேரா உங்களை தான் கிண்டல் பண்றாரு பண்டிதர் ராமகிருஷ்ணா.
சிலர் தங்களோட சுயநலத்துக்காக மத்தவங்களை ஏமாத்தணும்னு நினைப்பாங்க, ஆனா அவங்களே ஏமாத்திப்பாங்க.
பாத்தீங்களா குருவே, சுயநலத்துக்காக அடுத்தவங்களை ஏமாத்துறவங்க அவங்களே ஏமாத்திக்கிறாங்களா? உங்களை தான் சொல்றாரு.
ஒருத்தன் பேரு போலேராம், இன்னொருத்தன் பேரு சதுர் ராம். போலே ஒரு அப்பாவி, அதனால எல்லாரும் அவனை ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா சத்துர் இருக்கானே, அவன் தந்திரமானவன், எல்லாரையும் ஏமாத்திருவான். ஒரு நாள் அந்த ரெண்டு பேரும் ஒரே பெண்ணை காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருந்தா. ரெண்டு பேருக்கும் அந்த பொண்ணை பிடிச்சது. ரெண்டு பேரும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனா சத்துர் புத்திசாலியாச்சே, போலேவோட காதலை புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அவனை தந்திரமா தள்ளி வச்சான். ம் சத்துர் போலே கிட்ட உனக்கு பொண்ணு எதுவும் கிடைக்காதுன்னு சொன்னான். அந்த பொண்ணை உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நீ எப்படி கேப்பன்னு கேட்டான். உடனே அவன் அவனை ஒரு புத்தகம் எழுத சொல்லி மகா கவிஞனா மாறு, அப்பதான் உனக்கு அந்த பொண்ணு கிடைப்பான்னு சொன்னான். அவ்வளவுதான். போலே மகா கவிஞன் ஆகிறதுக்கு புத்தகம் எழுத ஆரம்பிக்கிறான். இந்த பக்கம் சத்துர் கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறான். கல்யாணம் ஆகிறதுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. ஒரு பக்கம் சத்துர் சந்தோஷமா அவனோட கல்யாணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கான். இன்னொரு பக்கம் போலே ஒரு அற்புதமான புத்தகம் எழுதியிருக்கான்.
அவன் பக்கம் நல்ல காத்து வீச ஆரம்பிச்சது. போலேவோட உழைப்புக்கான பலனும் கிடைக்க ஆரம்பிச்சது. போலேவோட கவிதை ராஜாக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால ராஜா போலேக்கு ராஜகவிங்கிற பட்டத்தை வழங்கினாரு. போலே ராஜகவியானது அந்த மணப்பெண்ணுக்கு தெரிய வந்தது. அதனால அவ போலேவையே மணமகனா தேர்ந்தெடுத்தா. சத்துரோட தந்திரங்கள்லாம் நிறைவேறாததால அவன் கடைசியில ஒண்ணும் கிடைக்காம நின்னான்.
என்னம்மா சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, அற்புதம்.
அற்புதம், அற்புதம், அருமையாக இருந்தது.
அருமை,
அருமையா இருந்தது பண்டிதர் ராமகிருஷ்ணா, அருமையா இருந்தது. <laughs>
அற்புதமான கவிதை சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம அதுல ஒரு அறிவுபூர்வமான செய்தியும் இருந்தது.
மன்னிச்சிருங்க மகாராஜா, ஆனா அப்படி என்ன அருமையா இருந்தது பண்டித ராமகிருஷ்ணனோட கவிதையில? எனக்கு ஒன்னும் சரியா படலையே.
தீமையோட தோல்வியையும் நன்மையோட வெற்றியையும் பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட கவிதை சொல்லுது. பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர் எழுதின கவிதை மூலமா யார் ஒருத்தர் மத்தவங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க ஒரு நாள் கண்டிப்பா ஏமாறுவாங்கன்னு சொல்லுது. அதனாலதான் இங்க யாருமே மத்தவங்களை முட்டாளா நினைக்கவே கூடாது. இந்த கவிதை சமுதாயத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அப்படிதானே குருவே?
ஆனா மகாராஜா, என்னோட கவிதை தான் ஆழமான கருத்தோட இருந்தது.
கண்டிப்பா குருவே. உங்க கவிதையில எப்படி அற்புதமான வாழ்க்கையை வாழ்றதுன்னு சொன்னீங்க.
ஆமா,
ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழணும்னா நம்ம யாரையும் எந்த விஷயத்திலையும் ஏமாத்தாம இருக்கணும். அப்படி இல்லைன்னா வாழ்க்கை முழுக்க நம்ம எப்பவும் பயந்துகிட்டே இருக்கணும், நம்மள யாராவது ஏமாத்திருவாங்களோன்னு. நம்ம பயத்திலேயே இருந்தா எப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ்றது? சரிதானே குருவே?
மகாராஜா பேசுறத வச்சு பார்த்தா ராமகிருஷ்ணனுக்கு சிறந்த கவிதைக்கான பரிசை கொடுத்துருவார் போல இருக்கே.
வெற்றியாளரோட பேரை அறிவிக்க சமயம் வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன். இந்த சபையில இந்த சமயத்துல கவிதை சொன்னவங்க மத்தியில யாரு சிறந்தவர்னு முடிவெடுக்க நேரம் வந்துருச்சு. மகாமந்திரியாரே.
மகாராஜா.
குருவே.
சொல்லுங்க மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க மூணு பேருமே அற்புதமான கவிதைகள் சொன்னீங்க. ஆனா இங்க கேள்வி என்னன்னா, உங்கள யாரு சிறந்த கவிதை சொன்னது?
ஆனா மகாராஜா, சிறந்த கவிதை எழுதின சிறந்த கவிஞரோட பேரை நீங்க சொல்லவே இல்லையே.
நீங்க யார பத்தி பேசிட்டு இருக்கீங்க குருவே?
உங்களை பத்தி தான் மகாராஜா. உங்களோட கவிதை தான் மகாராஜா. உங்களோட கவிதை இங்க இருக்கிற எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. எல்லாரும் சொல்லுங்க, மகாராஜாவோட கவிதை சிறந்த கவிதையா இல்லையா?
ஆமா ஆமா,
ஆமாம் ஆமாம்,
ஆமா சிறந்த கவிதை
சிறந்த கவிதை தான்,
அற்புதமான கவிதை,
தான், சிறந்த கவிதை தான்.
சிறந்த கவிதை தான்,
பிரமாதமான கவிதை,
ஆமா ஆமா,
இதுதான் சிறந்த
சிறப்பான
ஆ,
கவிதை.
கவிதை,
சிறந்த கவிதை தான்.
ஆமா
அழகான
ஆமா.
ஆமா, சிறந்த கவிதை தான்.
கவிதை, பிரமாதமான கவிதை.
அமைதி, அமைதியா இருங்க, எல்லாரும் அமைதியா இருங்க.
ராமா, என்ன இது? எல்லாரும் மகாராஜோட கவிதைய சிறந்ததுன்னு சொல்றாங்க.
குருஜி தந்திரமா பண்ண காரியம் அப்படி. தெளிவா அவர் எல்லார்கிட்டயும் மகாராஜா கவிதை நல்லா இருக்கான்னு கேக்குறாரு. அந்த கவிதை நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு யாருக்கு இங்க தைரியம் இருக்கு சொல்லு?
ஆனா
ஆனா என்ன, மகாராஜா தான் வெற்றியாளர்.